மலாக்கா ஜலசந்தி அருகே நிலை பெற்றிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இப்பொழுது புயலாக வலுப்பெற்றிருக்கின்றது. இந்த புயலுக்கு சென்யார் என்ற பெயர் இடப்பட்டிருக்கின்றது. இது இலங்கையிலிருந்து சுமார் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்கின்றது. இந்த புயலால் வந்து அதிக காற்றையும் விட அதிகளவு மழை பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது மிகவும் ஆபத்தான ஒரு புயலாக தான் வலுப்பெற்று வருகிறது. இது நிச்சயமாக அலட்சியப்படுத்த கூடிய ஒரு விடயம் அல்ல. மேலும் அதிகளவிலான மழை தான் இந்த புயலின் போது ஏற்படும் என்று கணிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த கரையோரம் சார்ந்து இருக்கின்ற மக்களும் அல்லது இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய இடங்கள் இருக்கிற மக்களும் வந்து தங்களை வந்து பாதுகாத்துக் கொள்வது முக்கியமான ஒரு விடயமாக இருக்குது. வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி தான் இது இந்த புயலினுடைய தாக்கத்தை நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது இந்த வானிலை ஆய்வு மைய நிபுணர்கள் குறிப்பிடும்போது இது வந்து வரலாறு காணாத ஒரு அழிவினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வானிலை நிலைமை தான் இப்பொழுது உருவாகி இருப்பதாக வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த வகையில் வந்து இலங்கையின் வடக்கு கிழக்கு பகுதி அதிகளவு பாதிக்கப்படக்கூடிய மாதிரி இருக்கும். தமிழ்நாடு எடுத்துக்கொண்டீங்கன்னா அங்கே வந்து பெரும்பாலும் காற்றினுடைய தீவிரத்தன்மை குறைவாக இருக்கும். ஆனால் அதிக கனமழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக வானிலை மையங்கள் வந்து அங்கு தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் வந்து அதிகளவான கனமழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி இதனுடைய தாக்கத்தை நாங்கள் உணர்ந்து அதுக்கு பிறகு வந்து இது வந்து காற்றழுத்த தாழ்வு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி இது வந்து கரையை கடக்கும். இப்படியான நேரங்களில் வந்து மக்கள் எப்பொழுதுமே விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். இது வந்து அலட்சியப்படுத்தக்கூடிய ஒரு விடயம் அல்ல. நிச்சயமாக இது ஒரு மிகவும் அபாயகரமான ஒரு நிலைமையாகத்தான் சுட்டிக்காட்டப்படுகிறது. கிட்டத்தட்ட இதன் போதும் முந்நூறு மில்லிமீட்டர் மழை வந்து பதிவாகக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுது. இலங்கை பூராவும் இப்பொழுது ஒரு அசாதாரண ஒரு காலநிலை தான் நிலவி கொண்டிருக்கின்றது. ஆங்காங்கே வெள்ளப்பெருக்குகளும் மண் சரிவும் வந்து இடம்பெறுவதை நாங்கள் வந்து அறியக்கூடிய மாதிரி இருக்குது. எனவே இந்த புயல் நெருங்குகின்ற வேளை மிகப்பெரிய தாக்கம் இலங்கையில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளில் வந்து இது அதிகளவு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். இப்பொழுது கூட இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் இந்த மழை வீழ்ச்சி இன் காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இருப்பதனை வந்து நாங்கள் அறியக்கூடிய மாதிரி இருக்குது. எனவே மக்கள் இது தொடர்பான விழிப்புணர்வுடன் செயற்படுவது மிகவும் சிறந்ததாக இருக்கும்.